வகையான பாடங்களை பார்த்தவர். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு தட்டு பாடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதுச்சேரியில் பரவலாக எல்லா ஆசிரியர்களும் இந்த பாடத்தை செய்வாங்க. இது ஒரு தட்டு பாடம்னு சொல்ல, அடிப்பாடம் கிடையாது. பொது ஜனங்களை கவர்வதற்காக தொடர்ச்சியான அடிகள் கோர்வைன்னு சொல்லக்கூடிய பாடத்தில் வரக்கூடிய ஒரு வகையான பாடம் 12 தட்டு பாடம் அப்படின்றது. ஒரு காலு ஒரு கன்னம், மறு காலு ஒரு கன்னம், அடுத்தது ரெண்டு கன்னம் மட்டும் அடி, நடு நடு இடின்னு சொல்லக்கூடிய இந்த இடி, அப்புறம் மேலே கீழே மேலே கீழே கலந்து வரக்கூடிய பாடம். அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது போன்ற பாடங்கள் தொடர்ந்து உங்களுக்கு வேண்டும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பாடங்கள் சிலம்பத்தில் அடிப்பாடத்தில் ஆரம்பித்து ஒண்டி பாடம், கோர்வை, சலாம் வரிசை இப்படின்னு எல்லா வகையான பாடங்களும் இது நம்ம சேனலில் கொட்டி கிடக்கு. அதெல்லாம் பார்த்து பயன்பெறுங்கள். உண்மையான பாடத்தை பார்த்து நான் சொல்லக்கூடிய கால்மான பாடங்கள் எல்லாம் நன்கு பயிற்சி பண்ணீங்கன்னா யாருமே உங்ககிட்ட நெருங்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகமான பாடங்கள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு இந்த தட்டு பாடம்னு சொல்லக்கூடிய ஒரு வகை. இப்படி ஒண்டியில் நின்று ஆரம்பிக்கிறோம். ஒரு காலு அப்படியே கண்ணம், மறு காலு கண்ணம், சரிங்களா? அடுத்து ஒரு தலை ஒரு கண்ணம் மறு கண்ணம், தூக்கி வச்சு இந்த நடு இந்த கீழ் இடுப்பு தட்டு அப்படியே கண்ணம், மறுபடியும் இந்த இடுப்பு தட்டு, இது கால் பிரியிற வகை இருக்கு. அப்படியே பிரிச்சுன்னா எதிர் திசை மாறி. இதுதான் இந்த பாடம். புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான சிலம்பாசங்கள் இந்த முறை பாடத்தை தான் செய்வாங்க. அதற்காக தான் உங்களுக்கு இந்த பாடத்தை நான் போடுறேன். ஆரம்பிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. நிறுத்து நிறுத்து நிறுத்து. 12 தட்டு வந்து போச்சு. அந்த தட்டை எண்ணிக்கையில் நீங்கள் பார்த்தாலே 12 தட்டு கோர்வை அப்படின்னு இதுக்கு பேர். ஆரம்பிங்க. 5 6 7 8 9 10 11 12. இது பொது இடங்களில் செய்யும்போது பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாடம் மேலும் பல முறைகள் இருக்குது. இது முதல் வகை தான் இந்த பாடத்தை நம்ம பார்க்குறோம். மீண்டும் அந்த பாடத்தை செய்யுங்கப்பா. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இந்த அடி வந்தால் 12. இப்போது இடது காலை முன்னாடி போட்டு நிற்போம். இப்போது தொடங்கிய முறையிலே வந்துடும். வந்துட்டு இப்போ மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் வலது காலை தூக்கி வச்சு அடி செய்யும். இதுதான் இந்த கோர்வையோடைய சிறப்பு. கோர்வை விளையாட்டு, ஜோடி விளையாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தட்டு முறை பாடம் உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை செய்து காட்டுவாங்க மாணவர்கள். தயார் நிலையில் ஆரம்பிங்க.
இதுவரையில் கோர்வைன்னு சொல்லக்கூடிய பாடத்தை நம்ம காட்டுறோம். கோர்வைனா என்ன, அடிபாடம்னா என்ன? அடின்றது ஓங்கி ஓங்கி எதிரியை வீழ்த்துவதற்காக செய்யக்கூடிய பாடம். இது கோர்வை விளையாட்டில் சொல்லி கொடுத்தது சொல்லி கொடுத்த மாதிரி தான் செய்வாங்க, புரியுங்களா? இந்த கோர்வை விளையாட்டுக்கும் அடிப்பாடத்துக்கும் வித்தியாசம் புரியணும். சொல்லி கொடுத்தது சொல்லி கொடுத்த மாதிரி தான். ஒரு காலு ஒரு கன்னம், மறு காலு கன்னம், இப்படி தான் இருக்கும். அதை மாற்றி எல்லாம் செய்ய மாட்டாங்க. இது ஒரே ஜோடின்னு சொல்லக்கூடிய இரண்டு பேர்கள் சேர்ந்து செய்யும்போது பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கும். இந்த பாடத்தை கொண்டு போய் எதிரி பாகத்தில் சேர்க்க முடியாது, புரியுதுங்களா? இது பார்ப்பதற்கு இந்த கோர்வை பாடத்தில் தான் பல நமது பாரம்பரிய கலைகளிலே பல பேர் மாஞ்சி மாஞ்சி ரொம்ப வேகமாக செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பாடம் கற்றுத்தந்த எங்களுக்கு தான் தெரியும் அது எந்த வகையான பாடம், புரியுங்களா? அதை மாற்றி அடித்தோன்னா அடி தச்சிடும், புரியுதுங்களா? இது கோர்வை பாடத்தில் இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருப்பாங்க, அப்படி தான் செய்வாங்க. அது பார்ப்பதற்கு அடி அழகாக இருக்கும். அடிவரிசை பாடம் அடி எந்த பக்கம் வருது, எதிரி எப்படி அடிப்பான் அப்படின்னே தெரியாது. அப்போ நம்ம எல்லா அடியும் கட்டவும் முடியாது. நம்ம அடியும் மறித்து கொடுத்தாலும் எதிரிக்கு அடி தச்சிடும், புரியுதுங்களா? இதுதான் அடிவரிசை பாடத்துக்கும் அடி பாடத்துக்கும் உள்ள வித்தியாசம். கோர்வை பாடத்தையும் இது கூட குழப்பிக்கணும்னா நாம அது சூப்பராக செய்கிறாங்க, இதில் என்ன அடியே நல்லா இல்லை அப்படின்னு நினைக்க தோணும். அடிவரிசை பாடத்தில் பார்க்கறதுக்கு அழகு இருக்காது. ஆனால் ஒன்று ஒன்றும் மிக முக்கியமான வில்லங்கமான அடிகளை கொண்டது. மீண்டும் 1 2 3 4 5 6 ஏற்றிட்டு நடுவிடி இந்த தட்டை மட்டும் நீ கவுண்ட் பண்ணுங்க. நிறுத்து. இது போன்ற பாடங்கள் பல உண்டு நம்மக்கிட்ட. இன்னும் நம்ம பாரம்பரிய கலையில் ஒரு சிலர் இந்த அணப்பு கட்டு மட்டுமே செய்வாங்க. இது வந்து எல்லா இடத்துலையும் செய்யக்கூடிய பாடம் கிடையாது. எதிரி பாகத்தில் நாம் இதை ஒரு வினாடியில் எதிரியை வீழ்த்திடலாம், புரியுதுங்களா? அது சம்பந்தமான இந்த பாடத்தை அடுத்த காணொலி தரேன். இது வரைக்கும் கொடுத்த இந்த பாடத்தை நன்கு பயிற்சி பண்ணுங்கள். மேலும் பல பாடங்கள் உங்களுக்கு கிடைக்க நமது சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தினா தொடர்ந்து இது போன்ற பாடங்கள் கிடைக்கும். ஆண் பெண் இரு பாலினத்தவரும் நம்மளுடைய சேனலை பார்த்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.